எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து இந்திய நாட்டை சேர்ந்த பிளேயர்கள் வெளிநாட்டில் வந்து வாய்ப்பு கிடைத்த பிளேயர்களை பார்க்க போகிறோம். அதில் முக்கியமானவர்னால் விக்ரம்ஜித் சிங். அவர் பஞ்சாபில் குர்த், அதாவது சீம குர்த்தில் பிறந்து நெதர்லாந்து டீமில் பேட்ஸ்மேனாக ஆகியிருக்கார் விக்ரம்ஜித் சிங். அப்புறம் கே ஆந்திராவில் அனில் தேஜா நிதமரணுன்னு ஒருத்தர் நிதமருணுன்னு ஒருத்தர் அவர் வந்து நெதர்லாந்து டீமில் சான்ஸ் கிடச்சிருக்கு. சிமி ரஞ்சித் சிங்ன்ற ஒரு பஞ்சாப் சேர்ந்தவர், பத்லானா பஞ்சாபில் பத்லானா சேர்ந்தவர் சிமி ரஞ்சித் சிங்க்கு அயர்லாந்து சான்ஸ் கிடச்சிருக்கு. நமீபியாவில் கார்த்திக் பழனியப்பன் ஒருத்தருக்கு தமிழருக்கு சான்ஸ் கிடச்சிருக்கு. இந்தியாவிலேயும் வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. அதாவது நெதர்லாந்து டீமில் வாய்ப்பு கிடைத்த முதல் சீக்கியர் அவர் தான் விக்ரம்ஜித் சிங். இந்தியாவில் நிறைய திறமையான பிளேயர் இருக்காங்க, கடுமையாக உழைப்பாளி இருக்காங்க. அவங்களாம் வாய்ப்பு மறுக்கப்படுது, கஷ்டப்பட்டு படுறாங்க. நிறைய திறமையான பிளேயர்லாம் ஃபாரினில் போயிடுறாங்க. இந்தியாவில் வாய்ப்பு கொடுங்க. ஆனால் இந்தியாவில் வந்து ஒரு அரசியல் நடக்குது கிரிக்கெட்டில். நிறைய பேர் அரசியல் ரீதியாக திறமையான பிளேயருக்கு வாய்ப்பு மறுக்கப்படுகிறது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தானிஷ் கனேரியா கிடச்சிது பாகிஸ்தானில். அவர் இந்துக்கு இந்து முஸ்லீம் நாட்டில் இந்து இந்துக்களுக்கு வாய்ப்பு கொடு கொடுக்கப்பட்டது. பங்களாதேஷில் பார்த்தீங்கன்னா லித்தன் தாஸ், லித்தன் தாஸுக்கும் டபாஷ் பைஷியா, அப்புறம் இன்னொரு தாலுக்தார்னு ஒருத்தர் பழைய பிளேயர், சிவகோட்டை ஹோம், நிறைய வாய்ப்பு கிடைக்க இந்து பிளேயர் வாய்ப்பு கிடைக்க ஆரம்பிச்சுது. வாய்ப்பை தேடி மற்ற நாட்டுக்கு இந்தி பிளேயர் போகிறாங்க. யூஏஇ, ஓமன் அந்த நாட்டெலாம் பிளேயர் தேடி போகிறாங்க. இந்தியாவில் வாய்ப்பு மறுக்கப்படுது. இன்றைக்கி வாய்ப்பு கொடுங்க, இது திறமையின் அடிப்படையில் கொடுங்க, அது போதுமே. குஜராத்தில் ஆடினார் ஒருத்தர் சுதர்சன் பிளேயர், தமிழ்நாட்டு பிளேயர். தமிழ்நாட்டில் வாய்ப்பு மறுக்கப்பட்டது அவருக்கு. ஆனால் பரவாயில்லைங்க, மற்ற நாட்டில் இருக்கிறவங்களாம் வந்து வாய்ப்பு கொடுக்குறாங்க, திறமைக்கு ம மதிப்பு கொடுக்குறாங்க. அயர்லாந்தில் திறமைக்கு மதிப்பு கொடுக்குறாங்க, நெதர்லாந்தில் திறமைக்கு மதிப்பு கொடுக்குறாங்க. இந்தியாவில் தான் இந்த ஏகப்பட்ட அரசியல் பிரச்சனை இருக்குது. மிக கடுமையாக உழைக்கிற பிளேயர் நிறைய பேர் இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய இந்தியன் பிளேயர் கூட இந்தியாவில் வாய்ப்பு கிடைக்காம இலங்கையில் போயிடுறாங்க. இந்த முக்கியமான பிளேயர் ரெண்டாயிரத்தி மூணு ஜனவரி ஒம்பது அன்றைக்கி பஞ்சாபில் சீமகுரத்தில் பிறந்தார் விக்ரம்ஜித் சிங். அவர் நெதர்லாந்தில் இப்போ பெரிய பிளேயராக இருக்கார். அவர் இது வரைக்கும் ஒம்பது அரை சதம் ஒரு சதம் அடித்து இருக்கார். அவர் மிகப்பெரிய பேட்ஸ்மேன் ஆகிட்டார். Left hand batsman, right hand bowler, part time bowler. அதுமாதிரி எல்லாருக்கும் சான்ஸ் கொடுங்க, வாய்ப்பு கொடுங்க. வாய்ப்பு மறுக்கப்பட பட பட அவங்களோட வெறி அதிகமாகி மனதில் அந்த கிடைக்கலையே அந்த ஏக்கத்தில் நம்ம உள்நாட்டு நம்ம நாட்டுக்குள்ள தான் பிரச்சனை வரும், வெளிநாட்டில் பிரச்சனை வரும். வெளிநாட்டில் ஒற்றுமையாக இருக்காங்க, நம்ம நாட்டில் தான் ஒற்றுமையாக இருக்கணும். யாராருக்கு இந்த வீடியோ பிடிச்சதோ மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம channel Sabari tourism nineteen ninety five.